ஆமா, இவங்களுக்கு குறைஞ்சது வந்து 5.75 வைக்கணும், இல்ல 6.5 வைக்கணும். 6.5னா கரெக்டா இங்க எவ்வளோ, அதாவது ரொம்ப ஷார்ட்டாவும் இல்லாம ரொம்ப இறக்கம் இல்லாம கரெக்டா வந்து 6.5 வைக்கணும். அதே மாதிரி இந்த உயரம் வந்து 13 இருக்கு. முதுகு உயரம் எவ்வளவுக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு இந்த பட்டி எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும்.
பட்டியா? பட்டினா எது?
இந்த பேக்ல உள்ள இந்த பட்டி எவ்வளவு பார்க்கையில நம்ம கழுத்து உயரம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இங்க நம்ம எடுத்தாச்சுன்னா இது வந்துரும்ல, இதை எடுத்தாச்சுன்னா இது வந்துடும்.
ஆமா.
அப்போ இது வந்து 6.5. இப்போ இது 13, இது 6.5 எடுத்தாச்சா? அதுக்கப்புறம் என்ன செய்யணும், கை லூஸ் எவ்வளவுக்குன்னு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இடுப்பு, ரெண்டாவது வந்து என்னது முதுகு உயரம்,
ஓ,
ரெண்டாவது என்ன எழுது கை உயரம்.
கை உயரம் கொடுத்துருக்கேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முதுகு உயரம், முதுகுக்கு பின்னாடி இந்த முதுகு பட்டி எவ்வளவு.
முதுகு உயரம், அப்புறம் பட்டி.
இப்போ பிளவுஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது முக்கியம்.
ஆ.
அதுக்கப்புறம் கை லூஸ், கை லூஸ் வந்து 5.5.
எது கை லூஸ்னா?
இந்த இடத்துல தையல் எங்க முடியுதோ அங்க இங்க இருந்து ஆரம்பிச்சு தையல் எங்க முடியுதோ அந்த இடத்துல 5.5.
ஆ.
ஓகேவா? அதுக்கப்புறம் ஆம்கோலுடைய அளவு வந்து அடிக்கை லூஸ். ஆம்கோல் வந்து ஆட்டோமேட்டிக்.
அப்ப கை லூஸ் பார்க்கும்போது மட்டும் இந்த சட்டையை புரட்டி பார்க்கணுமா?
ஆமா, ஏன்னா நம்ம இப்படி பார்த்தோம்னா அளவு வித்தியாசப்பட்டோம். இப்படி வைக்கல 5.5 தானே தெரியுது.
ஆ, ஆமா.
அப்ப நம்ம கரெக்டா பைய பெரட்டி பார்க்கையில சரியா வந்துடும். இப்ப இவங்களுக்கு இந்த இடத்துல வந்து 6.25 வைக்க, 6.25 இருக்குல்ல, இந்த அளவு அடிக்கை லூஸ் எவ்வளவு இங்க இருந்து வைக்கணும்.
அது இங்க இருந்து வைக்கணுமா?
இங்க இருந்து வச்சோம்னா 6.25 இருக்கு. இங்க அளந்தோம்னா 7 இன்ச்சு வரும்.
கம்மியா வருமா? ஓ.
ஓகேவா? 7 இன்ச்சு. இது 6.25, இது 7 இன்ச்சு. அதே அதாவது அடிக்கை லூஸ்
அடிக்கை லூஸ்னா எது?
இதான், இதான் அடிக்கை, இதான் அடிக்கை.
ஓ, இதுதே அடிக்கையா?
இது வந்து ஆம்கோல் வந்து 7 ஆம்கோல் அளவு. அதுக்கப்புறம் ஆம்கோல் இது வந்து மெயினான அளவு பிளவுஸ்ல. இது ஃபுல்லாமே மெயினான அளவு.
ம்.
இதை ஃபுல்லா எழுதட்டா, எழுதி முடிச்ச உடனே வீடியோல போடையில எவ்வளவு அளவுங்கிறத வரிசையா எழுது. ஓகேவா? இப்போ ஆம்கோல்.